பாகிஸ்தானில் பயணிகள் ரயிலை தீவிரவாதிகள் கடத்தியிருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த கடத்தல் சம்பவம் எப்படி நடந்தது என்பது பற்றிய வீடியோவை தீவிரவாத குழுக்கள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த கடத்தல் சம்பவத்தில் நூத்தி எண்பத்தி இரண்டு பயணிகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். சிலர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதனை பலூச் விடுதலை படை, Baloch Liberation Army B L A எனும் தீவிரவாதிகள் தான் செய்திருக்கிறார்கள். பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் இந்த கடத்தல் சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. இந்த மாகாணத்தில் உள்ள குவெட்டா நகரிலிருந்து கைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள பெஷாவர் நகருக்கு சுமார் ஐநூறுக்கும் அதிகமான பயணிகளுடன் ஒன்பது பெட்டிகளை கொண்ட ஜாஃபர் பயணிகள் எக்ஸ்பிரஸ் ரயில் நேற்று காலை புறப்பட்டது. இது பெரோகுன்றி டு காடலார் பகுதிகளுக்கு இடையே வந்தபோது அதிரடியாக கடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் ரயில் இயக்கப்படுவது என்பது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். எனவே ரயில் மெதுவாக சென்றிருக்கிறது. இதனை பயன்படுத்திக் கொண்ட தீவிரவாதிகள் ரயிலை வெடிகுண்டு வைத்து தகர்த்து கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தின் போது சுமார் இருபது ராணுவ வீரர்களை சுட்டுக் கொன்றதாகவும் மீதம் இருந்தவர்களில் பலூச்சிஸ்தானை சேர்ந்தவர்கள் மட்டும் அடையாளம் காணப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மீதமிருக்கும் நூத்தி எண்பத்தி இரண்டு பேரை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாகவும் தீவிரவாதிகள் கூறியுள்ளனர். தங்களுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கைகள் தொடர்ந்தால் பிணைய கைதிகளை கொல்லவும் தயங்க மாட்டோம் என்று தீவிரவாதிகள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் ரயிலை எப்படி கைப்பற்றினோம் என்பது குறித்த ஒரு வீடியோவை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். வீடியோவில் ஒரு சுரங்கத்திற்கு முன்பாக ரயில் வந்து கொண்டிருக்கிறது. அப்போது திடீரென எதிர்பாராத விதமாக வெடிகுண்டு வெடிக்கிறது. இதனால் ரயில் நிறுத்தப்படுகிறது. உடனடியாக ரயிலுக்குள் ஏறும் தீவிரவாதிகள் அதனை கைப்பற்றுகின்றனர். ரயில் நிறுத்தப்பட்டிருக்கும் இடத்தை சுற்றி தீவிரவாதிகள் பாதுகாப்புக்காக குவிக்கப்படுகிறார்கள். மலைக்கு மேலேயும் தீவிரவாதிகள் குவிக்கப்படுகின்றனர். பயணிகளை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாகிஸ்தான் ராணுவம் கூறியிருக்கிறது. இந்த கடத்தல் சம்பவத்திற்கு அந்த நாட்டு அமைச்சர்கள் உட்பட பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். பலூச்சிஸ்தான் பகுதி எல்லா வளங்களையும் கொண்டு பாகிஸ்தானின் மிகப்பெரிய மாகாணமாக இருப்பதாகவும், ஆனால் இதுவரை எந்த வளர்ச்சியையும் அது எட்டவில்லை என்றும், எனவே தனிநாடு கோரிக்கையை தாங்கள் முன்வைத்திருப்பதாகவும் Baloch Liberation Army B L A எனும் தீவிரவாதிகள் கூறியிருக்கின்றனர்.